இது நம்ம எடுத்து பத்திரிகை
அதை நம்ம கொடுத்துருவோம். பிரிண்டிங் மீடியாவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
சரி.
பிரிண்டிங் மீடியா ஆள் கேட்டாங்க.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். பத்திரிகையாளர் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இன்றைக்கி உங்கள் வாயிலாக என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் madurai கிளை சென்னையிலையும் நீதிபதிகள் நியமனம் செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த நீதிபதி நியமனத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த இருக்கக்கூடிய ஒரு சாரார் மட்டுமே நீதிபதிகளாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களின் பிரதிநிதித்துவம் அங்கே வந்து மறைக்கப்படுகிறது. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த உயர்நீதிமன்றத்துக்கு வந்து 73 வழக்கறிஞர்கள் இருக்கணும் எல்லா இதுக்கும். அந்த 73 நீதிபதிகளில் தற்போது வந்து 58 நீதிபதிகள் தான் இருக்காங்க. அப்போ இப்போ வந்து சமீபத்தில் வந்து ஒரு 10 நீதிபதிகள் நியமனம் செய்ய போகிறாங்க. அந்த நியமனங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில சமூகங்கள் மட்டுமே அந்த நீதிபதிகளாக அங்கே வர இருக்கிறதாக தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் வாழக்கூடிய மக்கள் தொகையின் விகிதாச்சார அடிப்படையில் அந்த நீதிபதிகளோட நியமனத்தை நிரப்புங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து வாழையடி வாழையாக இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்து சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இருந்து இன்றளவும் வந்து இந்த தமிழ் மண்ணுக்காக அநேக தியாகங்களை செய்த எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையில், விகிதாச்சார அடிப்படையில், இப்போ தமிழகத்தில் வந்து உதாரணத்துக்கு வந்து 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னா எங்கள் முக்குலத்தோர் மக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 25% மக்கள் முக்குலத்தோர் மக்கள் தமிழக அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக வசிக்கிறாங்க. அந்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு நீங்கள் அந்த நீதிபதியாக நியமனம் செய்கிறதுக்கு யாருக்கு என்ன அந்த தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து அந்த படிப்பு, அவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர்களுக்கு அந்த நீதிபதி நியமனத்தை செய்யுங்க விகிதாச்சார அடிப்படையில். எல்லா சமூகமும் தமிழ் சமூகம் அனைத்தும் பயன்பெறட்டும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58 நீதிபதிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். இந்த 58 பேரில் பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய தமிழகத்தில் வசிக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தில் 2 நீதிபதிகள் தான் இருக்கிறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த 2 நீதிபதியுமே ஒருவர் வந்து இன்னும் ஒரு 6 மாத காலமும் ஒரு வருட காலத்துலேயோ ரிட்டையர்ட் ஆகுறாரு. இன்னொருத்தருக்கும் குறுகிய காலம்தான் இருக்குது, அவரும் ரிட்டையர்ட் ஆகிறார். அப்போ எங்களோட பிரதிநிதித்துவம் குறையுது எல்லா இடத்துலையும். இதே போன்றதான் எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இப்போ முதல் கோரிக்கையாக வந்து நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வந்து நாம் வந்து இந்த இதை கோரிக்கையாக உங்கள் வாயிலாக, பத்திரிகையாளர் வாயிலாக அதை தெரியப்படுத்துகிறோம். கோரிக்கை அது மக்கள் தொகை 8 கோடி பேர், நீங்கள் சுமார் 8 கோடி பேருன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகையோட புள்ளி விவரம் 8 கோடியிலேருந்து மேபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அந்த 8 கோடி பேரில் வந்து பெரும்பான்மையான சமுதாயம், அதாவது நாங்கள் ஒரு 20% மேலே முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கோம். அப்போ அந்த நீங்கள் இப்போ 8 கோடி மக்களில் நீங்கள் வந்து விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தா எங்களுக்கும் இப்போ 10 நீதிபதி நியமனத்தில் வந்து எங்களுக்கு ஒரு 3ஓ 4ஓ இல்லை 2ஓ வரும். அப்படி அதை மாதிரி எல்லா சமூகத்துக்கும் இருக்குது. இப்போ பிற சமுதாயமும் இருக்காங்க. இப்போ எங்கள் சமூகம் முக்குலத்தோர் சமுதாயம் மாதிரி அடுத்த சமுதாயமும் இருக்காங்க. அவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. அதுலேயும் குறிப்பாக வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு கண்டிப்பான பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை.
சார், வர 26 தேர்தலில்
அது இன்னும் நாள் இருக்குது. அதாவது எங்களுக்கு வந்து இன்னும் பயணங்கள் வெகு தூரமாக இருக்குது. தமிழக அரசியல் சூழல் வந்து இப்போதைக்கு ஒரு நிலையான சூழல் இல்லை. எது வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம்.
இல்ல தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கான அரசியல் சார்ந்த விஷயங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலே இருக்கு.
கண்டிப்பாக
அதிமுக இருந்து இப்போ ஒரு பிளவு ஏற்பட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. நான் சொல்கிறேன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காதீங்கன்னு சொல்கிறேன். முதல்ல இந்த கவர்மெண்ட் எடுக்காது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து இப்போ நீங்கள் வந்து மராட்டியமாக இருக்கட்டும் இல்லை பீகாராக இருக்கட்டும், அப்படின்னா பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாருன்னா பீகாரில் வாழக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்த மக்களோட மக்கள் தொகையை எடுத்து எந்த சமூகம் பெரும்பான்மை சமூகம்னு காட்டுறாரு. அவர் அந்த சமூகத்தோட வாக்குகளை வாங்கி ஜெயிக்கிறாரு. இங்கே காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னால் இங்கே ஆளக்கூடியவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள், உங்களுக்கே தெரியும். அப்போது அதை நடத்த மாட்டாங்க. ரெண்டாவது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கக்கூடாது, நான் இப்போதைக்கு நடத்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகத்தில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் இப்போதைக்கு இல்லை.
1931 சுதந்திர போராட்டத்துக்கு முன்பாக வெள்ளக்காரன் பிரிவில், அதாவது மெட்ராஸ் மாகாணமாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ மெட்ராஸ் மாகாணமாக இருக்கும்போது பிற மாநிலமும் நம்மளோட சேர்ந்துச்சு. இப்போ கர்நாடகாவில் பாதி எல்கையும், ஆந்திராவில் பாதி எல்கையும், மலையாளத்தில் கேரளத்தில் பாதி எல்கை நம்மளோட சேர்ந்து இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தவறான புள்ளி விவரங்கள் அங்கே கணக்கிடப்பட்டு அந்த காலகட்டத்தில் வெள்ளக்காரன் ஆட்சியில் அதை இன்றளவு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அப்போ வந்து இப்போ உண்மையான புள்ளி விவரத்துப்படி அடிப்படையில் இடஒதுக்கீடும் கிடையாது. அதனால் வந்து வருகின்ற தேர்தலில் உண்மையான ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கு வந்து இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து சமுதாயத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்குற மாதிரி விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி அவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எங்கள் அமைப்பு தார்மீகமான ஆதரவு தெரிவிக்கும்.
இப்போ விஜய் எல்லாம் புதுசா வந்திருக்காரு.
சார், இப்போ சொல்றீங்க இந்த மாதிரி குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை இப்போ நீ
அது எதன் அடிப்படையில் கேட்குறேன்.
ஆமாம்
சார், தற்போது பணியில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் பெயரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, இந்தியாவில் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சில கம்யூனிட்டி மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சில குடும்பத்தை சார்ந்தவர்களே கண்டினியூவாக தலைமை நீதிபதியாகவும் நீதிபதியாகவும் வந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன சொல்கிறோன்னா, இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உச்சநீதிமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும், தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தமிழக உயர்நீதிமன்ற கிளையில் வந்து பிரதிநிதித்துவம் வேணுன்றதை சொல்கிறோம்.
வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை.
விஜய்.
அவர் அதாவது என்ன அப்படின்னா, அவர் ஒரு நடிகர், நடிக்கிறான், 2.5 மணி நேரம் பார்க்குறோம். அவர் நடித்த நடிப்புக்காக நம்ம 2.5 மணி நேரத்தை செலவு பண்ணி டிக்கெட் எடுத்து பொழுதுபோக்கிட்டு வந்துடுறோம். பொழுதுபோக்குக்கு வர்றவருக்கும் தமிழகத்தோட மக்களோட வாழ்க்கை பிரச்சனை ஏதாவது தெரியுமா? தெரியாது. அதனால் வந்து அவர்லாம் வந்து இந்த அதாவது ஒன்றும் இல்லை சார், ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த தமிழகத்தில் வந்து இன்றைக்கி டாப் 1 லீடர் நடிகர் எவ்வளோ சம்பாரிச்சார் இந்த தமிழ்நாட்டு மக்களோட காசை? இந்த தமிழக மக்களுக்கு என்ன தொழிற்சாலையை ஏற்படுத்தி இந்த இளைஞர்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? அது ரஜினிகாந்தா இருக்கட்டும், இப்போ புரட்சி தலைவர் இருக்காருன்னா அவர் வந்த பாதை வேற. அவர் இந்த மக்களுக்காக வந்தார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போங்கிற வாழ்க்கையை வாழ்ந்தார். அதனால இந்த மண்ணில் வந்து அவர் முதலமைச்சர் ஆனார். இன்னைக்கு ரஜினி வந்து எல்லாம் சம்பாரிச்சு எல்லாத்தையுமே கர்நாடகா கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டார். கர்நாடகாவில் தக்க வச்சு அங்கே இருக்காரு. இங்கே இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு? ஏதாவது ஒரு கல்வி நிறுவனத்தை வேணால் ஆரம்பிச்சிருப்பார், இல்லை ஒரு கல்யாண மண்டபத்தை ஏற்படுத்தியிருப்பார். அது வருமானம் வர்றதுக்காக பண்ணியிருக்காரு. மக்களுக்கு இப்போ ஊரே தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை வெள்ளம் இருந்துச்சு. அவர் வந்து அவர் ஷூட்டிங் தான் வந்தாரே ஒழிச்சு அந்த மக்களை இறங்கி ஒரு 5-5 கிலோ பை ஒரு அரிசியை வாங்கி கொடுத்துருக்கலாம், ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கலாம். தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி அவர் வேட்டையன் படமோ ஏதோ ஒரு படத்துக்கு ஷூட்டிங் தானே சார் போனார். அவங்களுக்கு எங்களோட வழிகளும் எங்களோட வாழ்வியலும் தெரியாது சார். அதாவது அதே ரஜினி மாதிரி விஜய் சார்.
அரசியல் கட்சி ஆரம்பித்து இது பண்ணி வர்றாரு. அது வந்து எண்ணற்ற இந்த ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாத இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி போகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஃபைனல் பண்ணி இந்த நாட்டை ஆளுகிற தகுதி படைத்தவர்கள்னு நாங்கள் சொல்ல விரும்பலை. சொல்லுங்கள். எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் இப்போ madurai யில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் வழக்கறிஞர் சங்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 500 வழக்கறிஞர்கள் மேலே மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 வழக்கறிஞர்களுக்கு மேலே சென்னையிலையும் madurai உயர்நீதிமன்ற madurai கிளையிலையும் 1000த்துக்கு மேற்பட்ட முக்குலத்தோர் சமுதாய வழக்கறிஞர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க.
உயர்.
அதில் வந்து அந்த நீதிபதி நியமனத்துக்குன்னு ஒரு எலிஜிபிள் வச்சுருப்பாங்க. அந்த எலிஜிபிளில் இருக்கக்கூடிய யாரை வேணாலும் எங்கள் சமூகத்தை சேர்ந்த யாருக்காவது பிரதிநிதித்துவம் கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு. நாங்கள் யாரையும் நாங்கள் வந்து இன்னார பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. எங்களுக்கு அது வேணாம். ஏன் அப்படின்னா எப்பயுமே முக்குலத்தோர் சமுதாயம் தன் கொண்ட கொள்கை, அதாவது ஒரு இன்னைக்கு ஒரு காவல்துறையில் போலீஸாக சேர்ந்தாங்கன்னா அந்த 60 வயசு வர அந்த சட்ட ஒழுங்குக்காகவும் அந்த பணிக்காகவும் தான் தன்னை அர்ப்பணிப்பாங்களே ஒழிச்சு சொந்த பந்தம் சுய வெறுப்புலாம் காட்ட மாட்டாங்க. அது மாதிரி தான் வழக்கறிஞர்களையும் நாங்கள் நியமனம் பண்ணுங்க. அவங்களும் வந்து அந்த நீதி நேர்மையை, ஏன் அப்படின்னா இந்த madurai மண்ணிலேருந்து சொல்கிறேன், madurai மண்ணில் வந்திருக்கிற ஒரு ஆண்டவரும் தெரிஞ்சு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சூளுரைத்த நக்கீரர் பரம்பரை. அதனால வந்து அவங்களும் நீதிபதியாக போடுங்க, அவங்க நியாயத்தை நிலைநாட்டுவாங்க நீதி அரசர்களாக வந்துன்னு சொல்ல வரோம். கோரிக்கை வைக்கிறது வந்து முக்குலத்தேவர் புலிப்படை. நான் அந்த அமைப்போட பொதுச் செயலாளராக இருக்கேன். என் பேர் பாண்டித்துரை.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.